இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் ஏதோ ஒன்று நடக்கப் போவதாக ஹிண்டன்பர்க் நிதி ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. நிதி ஆய்வு நிறுவனமான ஹிண்டன்பர்க் ரிசர்ச் நிறுவனம் பெருநிறுவனங்களில் நிகழும் நிதி மற்றும் நிர்வாக முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்கிறது. உலகளாவிய அளவில் ஏதேனும் குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் குறித்த ஆய்வுக்கு பிறகு தனது வலைதளம் வழியாக அந்த நிறுவனத்தின் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை குறித்த அறிக்கைகளை வெளியிடும். இதன் அறிக்கைகள் மோசடிகளை அம்பலப்படுத்துவதிலும் முதலீட்டாளர்களை பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வகிப்பதாக நம்பப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் இந்தியாவின் அதானி குழுமத்தில் முறைகேடுகள் நடப்பதாக கூறி ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிட்ட நிலையில் அது இந்தியாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்நிறுவனம் இன்று காலை தனது எக்ஸ் பக்கத்தில் இந்தியாவில் பெரியதாக ஒன்று நடக்க உள்ளது என்று பதிவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஹிண்டன்பர்க்கின் இந்த எக்ஸ் பதிவு உலகளவில் பேசு பொருளாகியுள்ளது. இந்திய பங்குச்சந்தையில் மிகப்பெரிய அளவில் ஏதோ நடக்கப் போகிறது என வலைதளங்களில் பேசப்படுகிறது. இருப்பினும் என்ன நடக்கப் போகிறது என தெரியாததால் பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் அச்சமடைந்துள்ளனர்.